நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் பாஜகவின் கைப்பாவையாக செயல்படுவதாக உத்தவ் தாக்ரே சிவசேனா குற்றச்சாட்டு. பாஜக தவிர அனைத்து கட்சிகளை ஒழிக்க முயற்சி நடப்பதாகவும் புகார். நாட்டில் உள்ள முக்கிய துறைகள் ஒரே திசையை நோக்கி செயல்பட்டு வருவதாக சிவசேனா உத்தவ் தாக்கரே பிரிவைச் சேர்ந்த சஞ்சய் ராவத் குற்றம் சாட்டியுள்ளார். மராட்டிய மாநிலத்தில் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகித்த இரண்டு முக்கிய கட்சிகள் பிளவுபடுத்தப்பட்டு அதில் இருந்து ஒரு பிரிவு பாஜக கூட்டணியில் இணைந்துள்ளது. சிவசேனா கட்சியைச் சேர்ந்த ஏக்நாத் ஷிண்டே மற்றும் அவரது ஆதரவு எம்எல்ஏக்கள் பிரிந்து சென்று தனி அணியாக செயல்பட்டு வருகின்றனர். இது குறித்த வழக்குகள் நீதிமன்றத்திலும் தேர்தல் ஆணையத்திலும் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் நிறுவன தலைவர் சரத்பவாரின் சகோதரர் மகன் அஜித் பவார் அந்த கட்சியில் இருந்து விலகி தனது ஆதரவாளர்களுடன் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் அவரது அணிக்கு பெரும்பான்மை இல்லாத நிலையிலும் கட்சியின் பெயர் வழங்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது பாஜகவுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் மற்றும் நீதிமன்றம் செயல்படுவதாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது குறித்து கருத்து தெரிவித்த உத்தவ் சிவசேனா தலைவர் சஞ்சய் ராவத், தேர்தல் ஆணையம், நீதிமன்றம், உள்துறை அமைச்சகம் என அரசு துறைகள் பலவும் ஒரே நோக்கத்தில் செயல்படுவதாகவும் பாஜகவை தவிர வேறு எந்த கட்சியும் இருக்கக்கூடாது என அவர்கள் நினைப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.